இப்போ இந்த மாதிரி அமானுஷ்யம் இல்லாததை இருக்கு அப்படின்னு நம்புறாங்க இல்லையா? இல்ல இல்ல, நமக்கு நல்லாவே தெரியும் இதெல்லாம் வந்து பொய் உருட்டு அப்படின்னு தெரியும். இருந்தாலும் நம்மள மீறி அதை பத்தி நிறைய பேசுறது, அதை தாண்டி சர்ச் பண்றது, இல்லாத விஷயத்தை இருக்கு இருக்குன்னு யார் சார் நம்புவா? எந்த காம்பினேஷன்?
ராகுங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் விருச்சிகத்திலேயோ கும்பத்திலேயோ ரிஷபத்திலேயோ கடகத்தில் மெயினாக இங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்காதது நடந்தது போல் ஃபீல் ஆகும். இப்போ நடந்தது இதை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், எனக்கு கண்ணில் காமிச்சு கொடுத்துச்சு, கனவுல வந்துச்சு, அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த திங்கிங் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா ராகுங்கிறது அமானுஷ்யம் தொடர்பான விஷயம். ஏதோ ஒன்று நடக்காததை நடந்த போல் கண்ணு முன்னாடி அவங்களுக்கு காட்டும். எனக்கு முன்கூட்டியே எனக்கு சொல்கிறது. சில இதெல்லாம் சொல்லுவாங்க, இறந்தவரெல்லாம் என்கிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொல்கிறவங்க, அல்லது முன்கூட்டியே எனக்கு உணர்த்துது, நாளைக்கு நடந்ததெல்லாம் எனக்கு இன்றைக்கே தெரியும், நான் கனவு கண்டால் பலிக்கும், நான் சொன்னால் அது அப்படியே பலிக்கும்.
ஆமா, இதெல்லாம் உண்மையா சார்?
இதெல்லாம் உண்மை இல்லைங்க. இதெல்லாம் ராகு பேஸ் இருக்கிறவங்க இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அப்படி தான் தோணுது, அது உண்மைன்னு அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.